ஹாய் மக்களே, welcomes to Lokulovesbujji channel. எல்லாருக்கும் முதல்ல மிகப்பெரிய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நான் எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்றத உங்ககிட்ட சொல்லலான்ட்டு வந்தேன். அதிர்ஷ்டசாலியா நீங்களா? எவ்வளோ கா எவ்வளோ காசு வச்சுருக்கீங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, எத்தனை லட்சம் வச்சிட்ருக்கீங்க அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அப்படி இருக்கிறவங்க தான் அதிர்ஷ்டசாலி அப்படின்னும் இல்லை. முதல்ல என்ன சொல்கிறேன் அப்படின்றது புரிஞ்சுக்கோங்க. அதிர்ஷ்டசாலிங்க அப்படின்னா எல்லாமே இருந்து வச்சுக்கிட்டு வாழ்கிறவங்க கிடையாது அதிர்ஷ்டசாலி. எதுவுமே இல்லாமல் ஒரு சிலதை மட்டும் வச்சு முன்னேறி அதை வச்சு வாழ்ந்துட்டு வராங்க பார்த்தீங்களா, அவங்க தான் நிஜமாலே அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லுவேன். அந்த லிஸ்ட்டில் தான் நானும் வரேன். கண்டிப்பாக சொல்கிறேன் மக்களே, எனக்கும் நிஜமாக யாருமே இல்லை. அதனால் யாருமே இல்லை அப்படின்றதுக்காண்டி நான் மூலையில் முடங்கியும் உக்காரல. இதுவரை என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, சூப்பராக பார்த்துட்ருக்குறேன். அவங்களுக்குன்ட்டு எந்த குறையும் நான் வச்சதும் கிடையாது. அது இல்லாமல் ஒரு சில கஷ்டங்களை தாண்டி வர பெண்களுக்கு அதனுடைய வலியும் வேதனையும் தெரியும். அதே மாதிரி ஒரு சில ஆண்களுக்கும் வலியும் வேதனையும் தெரியும். வலியும் வேதனையும் தெரிஞ்சிட்டா மட்டும் போதாது, ஐயோ எனக்கு வலிக்குது வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உக்காஞ்சிட மட்டும் கூடாது. வலிக்குது, வலிக்கிறதுக்கு காரணம் யார், அது முன்னாடி நம்ம எப்படி வாழணும் அப்படின்றத மனசில் வச்சுக்கணும். அப்படி தான் நானும் வச்சுக்கிட்டேன். அதை வச்சு டெய்லி டெய்லி க்ரோ ஆகி போயிட்டுருக்கேன். ஸோ என்ன என்னையும் இல்லை எந்த மாதிரி இருக்கிற பெண்களையோ இல்லை ஆண்களையுமே சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. நீ இப்படி இல்லை நீ அப்படி, நீ அப்படியே தான் இருப்ப அப்படின்லாம் சொல்கிறவங்க சத்தியமாக சொல்கிறேன், சொல்கிற இடத்துல மட்டும்தான் இருப்பாங்க. அதை சொல்ல கேட்குறாங்க பார்த்தியா, அந்த கேட்டு அதை வாங்கிக்கிட்டு அன்றைக்கி நைட் படுத்து அவங்க நைட்டு யோசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொன்னவங்க மூஞ்சில் கறி தான் பூசிக்கணும். ஏன்னா கண்டிப்பாக அவங்க வந்து எழுச்சிருவாங்க, நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எழுஞ்சி முன்னேறத்துக்காக ஓட பார்ப்பாங்க. நம்ம இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, எப்படி நம்ம லைஃப்பில் க்ரோ ஆகி போகிறது, எப்படி நம்ம லைஃப்க்கு என்ன கொண்டு வரணும், நம்மளை எப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளே இருந்த புலி வந்து சீறி வெளியே வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் நானும் வந்தேன். அப்படி வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்னா நிஜமாகவே எனக்கு பின்னாடி இருந்த சில பிளாக் ஷிப்ஸ் தான் அதுக்கு காரணம். நான் இந்த அளவுக்கு இப்போ வரையுமே என் கையில் ஒரு ரூபாய் கிடையாது. ஒரு ரூபாய் இல்லாமலே இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுகிறேன் அப்படின்னா முதல்ல என்னுடைய நம்பிக்கை தான் காரணமே.
நம்பிக்கை வரணும் அப்படின்னா சில அவமானம், சில அசிங்கம், சில துரோகம் எல்லாமே கடந்து வரணும். அப்படி எல்லாமே கடந்து வந்த பொண்ணு தான் நான். இதெல்லாம் வச்சு தான் மக்களே நான் அதிர்ஷ்டசாலின்னு சொன்னேன். மற்றபடி இவ்வளோலாம், இவ்வளோ பணம், இவ்வளோ நகை, இவ்வளோ காரு, இவ்வளோ வீடு, இதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிற மக்களே, நம்மளுடைய வீடியோஸ் வந்து டெய்லி பார்த்துட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you. That's all மக்களே. பாய்.